நம்ம நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, அவங்க வளர்க்குற நாய்க்கு வந்து இந்த மாதிரி பார்வோ நோய் அறிகுறி வந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்மகிட்ட வராங்க. வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இது வந்து தடுப்பூசி போடணுங்க, அதனால தான் இந்த போடாதனால தான் இந்த நோய் வருது அப்படின்னு சொல்லும்போது, சார் உடனடியாக நீங்கள் தடுப்பூசி போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே இந்த தடுப்பூசி மட்டும் இல்லைங்க, எந்த தடுப்பூசியுமே நோய் அறிகுறி வந்துட்டால் இந்த தடுப்பூசி போடக்கூடாதுங்க. இப்போ வந்து பார்வோ நோய்க்கான தடுப்பூசி போடும்போது பார்வோ நோய் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த தடுப்பூசி போடக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த நோய் அறிகுறி உடம்புல இருந்தாலும் எந்த தடுப்பூசியுமே நம்ம போடக்கூடாதுங்க. எந் இப்போ நமக்காக இருந்தாலும் சரிங்க, விலங்குகளுக்காக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அது முழுமையாக ஆரோக்கியமாக இருக்கும்போது மட்டும்தான் தடுப்பூசி போடணுங்க. வேறு ஏதாவது நோய் இருக்குது, ஒரு காய்ச்சல் இருக்குது, அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு சோர்வான ஒரு கண்டிஷனில் வந்து ஒரு அனிமல்ஸ் இருக்குது, நாய்கள்லாம் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம எந்த தடுப்பூசியுமே போடக்கூடாதுங்க. முழுமையான ஆரோக்கியத்தில் இருக்கும்போது தான் நம்ம போடணும்.